Hi friends, Chennai Mogappair அப்பார்ட்மெண்ட்டில் நடந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்து வருகிறது. அதே போல அண்ணா நகர் IAS அகாடமியில் படித்து வரும் மாணவர்களும் கடும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளார்களாம். என்ன காரணம்? சென்னை முகப்பேறு கிழக்கு சர்ச் ரோட்டில் அமைந்துள்ளது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. இங்கு மைதிலி என்ற 60 வயது பெண் வசித்து வருகிறார். இவர் கருத்து வேறுபாடு காரணமாக தன்னுடைய கணவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். மைதிலிக்கு 26 வயதில் ரித்திகா என்ற மகள் இருக்கிறார். இந்த பெண் போரூரில் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். ஷியாம் என்ற இளைஞரை ரித்திகா காதலித்து வந்துள்ளார். இதனால் இருவருமே அடிக்கடி வெளியில் ஊர் சுற்றுவதையே வழக்கமாக வைத்திருந்துள்ளனர். இதன் காரணமாக இரவில் வீட்டுக்கு லேட்டாக வந்துள்ளார் ரித்திகா. இதனால் மகளை மைதிலி கண்டித்தார். இரவில் லேட்டாக வீட்டுக்கு வரக்கூடாது, இரவு நேரங்களில் அதிக நேரம் வெளியில் ஊர் சுற்றக்கூடாது என்று அறிவுறுத்தி வந்துள்ளார். ஆனால் ரித்திகாவின் நடவடிக்கையில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை. தினந்தோறும் இரவு வீட்டுக்கு லேட்டாகவே வந்து கொண்டிருந்தார். இதனால் மகளை கடிந்து கொண்டார் மைதிலி. எப்போது பார்த்தாலும் தன்னுடைய அம்மா அட்வைஸ் செய்வது ரித்திகாவுக்கும் பிடிக்கவில்லை. இதனால் தாய்க்கும் மகளுக்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டு மனக்கசப்பும் வந்துள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினமும் ரித்திகா ஷியாமுடன் வெளியில் சென்று பல்வேறு இடங்களில் சுற்றித் திரிந்துள்ளார். பிறகு இரவு 9 மணிக்கு வீட்டுக்கு வந்துள்ளார் ரித்திகா. அப்போது மைதிலி மீண்டும் ரித்திகாவை சத்தம் போட்டுள்ளார். இதனால் தாய்க்கும் மகளுக்கும் கடுமையான வாக்குவாதம் வெடித்தது. ஒரு கட்டத்தில் கோபமடைந்த ரித்திகா ஷியாமுக்கு போன் செய்து தன்னுடைய அம்மா திட்டுவது பற்றி முறையிட்டுள்ளார். அத்துடன் உடனே கிளம்பி தன்னுடைய வீட்டுக்கு வருமாறும் அழைத்துள்ளார். இதை கேட்டதும் ஆத்திரமடைந்த ஷியாம் உடனடியாக காதலியின் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து மைதிலியிடம் தகராறு செய்தார். நீங்கள் எப்படி அவளை திட்டலாம் என்று கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் இருவருக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டு அதுவே கை கலப்பாக மாறிவிட்டது. ஒரு கட்டத்தில் ஷியாம் கீழே தள்ளிவிட்டு மைதிலியின் கழுத்தையும் நெரித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மைதிலி ஷியாமின் பிடியிலிருந்து தப்புவதற்கு முயன்றார். ஆனால் ஷியாம் விடாமல் கழுத்தை நெரித்து கொண்டே இருந்தார். இறுதியில் மைதிலி துடிதுடித்து இறந்துவிட்டார். இவ்வளவையும் மகள் அசையாமல் பார்த்து கொண்டே நின்றார். பிறகு அங்கிருந்து ஷியாம் ஓடிவிட்டார். இது பற்றி தகவல் கிடைத்ததும் JJ நகர் போலீசார் அபார்ட்மெண்ட்டுக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அத்துடன் தலைமறைவாக இருந்த ஷியாமையும் கைது செய்தனர். தற்போது ஷியாம் மற்றும் ரித்திகாவிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஷியாமை தூண்டிவிட்டது ரித்திகா என்றும் மைதிலியின் கொலையில் ரித்திகாவும் உடந்தையாக இருந்தார் என்பது உறுதியானால் அவரையும் போலீசார் கைது செய்ய வாய்ப்புள்ளதாக சொல்கிறார்கள். காதலிக்காக மைதிலியின் கழுத்தை நெரித்த ஷியாம் அண்ணா நகரில் உள்ள IAS academy ஒன்றில் தங்கியிருந்து TNPSC தேர்வுகளை எழுதுவதற்கு தயாராகி வந்துள்ளார். இப்போது ரித்திகாவினால் கொலை வழக்கில் சிக்கி ஜெயிலுக்கு சென்றுள்ளதை கேள்விப்பட்டு IAS அகாடமியில் ஷியாமுடன் படித்து வந்த மாணவர்கள் அதிர்ச்சியில் உள்ளார்களாம்.